அதுல வந்து அன்னைக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய சூப்பர் ஆக்டர் நம்மளுடைய உலகநாயகன் கமலா இருக்கட்டும், நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் இருந்தும் மறைந்து விட்ட நம்முடைய ஸ்ரீதேவி இருந்தும் கூட அந்த படம் அம்மன் கிரியேஷன்ஸ் என்ற ஒரு தயாரிப்பாளர் தயாரித்த அந்த படம் ஓடின பிறகுதான் வெற்றி. அப்ப அதனால ஓடிடி தளத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து நான் அவங்க ஒரு வேண்டுகோள் விடுப்பது என்னவென்றால், நீங்கள் பெரிய படங்களும் வாங்குங்க, சில சின்ன படங்களை நீங்க வாங்கி அந்த ஊக்குவிச்சாதான் திரையுலகம் வாழும். திரையுலகத்துல வந்து வேற எப்படி அது வாழும்? ஆனா அந்த விதத்துல பார்த்தா இன்னைக்கு ஆர்கே சினிமாஸ் என்ற ஓடிடி தளத்தை இதோட சப்ஸ்கிரிப்ஷன் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் தான் வச்சிருக்காரு. சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் ஒரு ஆர்கே நம்மளுடைய அன்பு அன்பு செல்வன் அவர்கள் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த ஓடிடி தளத்தை ஏன் உருவாக்குறாருன்னா, சின்ன தயாரிப்பாளர்களுக்கு, சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு, சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் அவர்களுடைய படங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக இந்த ஆர்கே சினிமாஸ் என்ற இந்த ஓடிடி தளத்தை உருவாக்குகிறார். இதுல என்னன்னு கேட்டா, அவரோட தில்ல நான் பாராட்டுறேன், அவரோட துணிச்சலை நான் பாராட்டுறேன், அவரோட மனப்பக்குவத்தை நான் பாராட்டுறேன், அவரோட தைரியத்தை நான் பாராட்டுறேன், அவரோட தன்னம்பிக்கையை நான் பாராட்டுறேன், அவரோட தன்னார்வத்தை நான் பாராட்டுறேன். ஒரு சின்ன தயாரிப்பாளர்களுக்காக ஒரு ஓடிடி தளத்தை உருவாக்க முடியுமா? மலைக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா செய்யறார எப்படி? கயிறை கட்டி இழுத்து மலையை இழுத்தா வந்தா மலை, போனா கயிறு. உத்வே உத்வேகத்தோட இருந்தாதான், ஊக்கத்தோட இருந்தாதான் உயிர். வாழ்க்கை என்பது என்ன? துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்ல, பயந்தவனுக்கு வாழ்க்கையில பலனே இல்ல. தைரியம், தைரியம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. அந்த தைரியத்தோட இன்னைக்கு இந்த ஓடிடி தளத்தை உருவாக்குறாரு. அதுதான் இதுல பெரிய முக்கியமான விஷயம். இதுல நான் ஒன்னே ஒன்று நான் கருத்தை வந்து நான் பதிவு பண்ண விரும்புறேன். என்னன்னு கேட்டாக்கா, இந்த ஆர்கே சினிமாஸ் என்பதில் ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஒரு வைப் இருக்கு. ஆர் என்ற பெயரை, ஆர் என்று எதில் தொடங்குகிறது, ஆர் ரெவல்யூஷன். ஆர் என்ற பெயரில் அது யாராக இருந்தாலும் சரி, பாருங்க, நீங்க ராஜேந்திர பிரசாத்தா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், மறைந்து விட்ட இந்தி நடிகர் ராஜ்கபூரா இருக்கட்டும், ஆர் ஏன் மறைந்து விட்ட புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன் ஆர். ஆர் என்று சொன்னால் ஒரு அது ஒரு ரெவல்யூஷன். ஆர் என்று சொன்னால் அது வற்றாத ஒரு ஆறு, அது படைக்கும் வரலாறு. அப்படிப்பட்ட இதுல ஆர்கே சினிமாஸ் என்று சொல்லும் போது இந்த ஆர்கே அதை சுருக்கினால் ஆர்கே சொன்னதுமே ஓகே சொன்ன. ஏன்னு கேளுங்களேன், மறைந்து விட்ட ராஜ் கபூர் அவர்களுடைய இந்தியில கொடிகட்டி பிறந்தார அவருடைய ராஜ் கபூர் ஆர் கே.
இன்றைக்கு இன்றைக்கு உலக அளவிலே பிரசித்தி பற்றி இந்த வயதிலும் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அன்புக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள், Rajinikanth R K, Rajinikanth R K. அதனால் ஆர் கே சினிமாஸ் என்ற இந்த பெயரை அவர் தேர்வு செய்திருக்கின்றார். இந்த தளத்தை வெறும் நூறு ரூபாய் தான் வச்சிருக்காரு. ஏழைக்கு தகுந்த எள்ளுருண்டைங்கிற மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களுக்கு, இந்த பெரிய ஓடிடி தளங்களுக்கெல்லாம் இந்த சின்ன படங்கள்லாம் அவர்களுடைய கண்களில் தென்படாத சின்ன தீப்பெட்டி போல் இருக்கின்றது. இந்த சின்ன படங்கள் அவங்க பெரிய ஓடிடி, அவர்கள் கண்களில் தென்படவில்லை இல்லை தென்படவில்லை இந்த சிறிய தீப்பெட்டி. ஆனால் இதுவும் படப்பெட்டி, இதற்கும் உருவாக்குகிறேன் ஒரு ஓடிடி என்று அன்பு அன்பு செல்வன் அவர்கள் இதை உருவாக்கி இருக்கின்றார். இது இதை வெற்றிகரமாக வர வைப்பதற்கு தயாரிப்பாளர்களும் சின்ன சின்ன தயாரிப்பாளர்களும் ரசிக பெருமக்களும் நேயர்களும் இதை ஊக்குவிக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஊடகத்தை சார்ந்தவர்கள், பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் இதை போன்ற சிறிய முயற்சியை சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கத்துக்காக உருவாக்கக்கூடிய இதற்கு ஊக்கத்தை தர வேண்டும், உத்வேகத்தை தர வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும், பக்கபலமாக இருக்க வேண்டும், தக்க பலமாக இருக்க வேண்டும். ஆர் கே சினிமாஸ் என்ற இந்த ஓடிடி தளம் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.